Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தேவாதி தேவனே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியானவரே, சர்வலோகத்திற்கும் ராஜாதி ராஜாவே, உமையே நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் ஐயா.
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தகப்பனே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம், ஆவியை துதிக்கிறோம். சிறு பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவனை நிரப்புங்க, நிரப்புங்க, அபிஷேகிங்க, ஆற்றல் படுத்துங்க.
போற்றுதலுக்குரிய தேவனே, உமையே நாங்கள் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம்.
அப்பா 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 வல்லமையோடு போதிக்கிற வரத்தை கொடுங்க. ஆவியானவர் அவனை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே.
பரிசுத்தமுள்ள தேவனே, உன்னதத்தின் ஸ்தலத்திலே வாசமாயிருக்கிறவரே, உம்மையே போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம்.
வசனத்தின் வல்லமையினால் இடைக்கட்டுங்க ஆண்டவரே. சக்கரா துமுக்குரு கும்பரா துரதிர சக்கரா துமுக்குரும் ஜோரேமே குருதிர சக்கரா துமுக்குரும் கரதிர சக்கரம்.
அந்தீரி அம்பீரி அந்தீரி அந்தீரி கரே சதுரேச்சே சிந்தீரி சித்தாரா சந்தூரு சதூரி கரே சதுரேச்சே.
இயேசுவே சுவாமி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லையே. தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் இந்த நேரத்திலே போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் அப்பா.
ஆராதனை குருதிர சக்கரா துமுக்குரும் ஆராதனை குருதிர சக்கரா துமுக்குரு வாராதிர சக்கரம்.
இறங்கி வாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி.
அன்பான ஏசப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடிக்கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. கைவிடாத தேவனே, எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். நான் நற்செய்தியை பறைசாற்றும் பொழுது உம்முடைய வல்லமையால் என்னை நிரப்பும். இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடியிருப்பவர்களை நிறைவாக ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, தேடி வந்த தெய்வம் இயேசு என்கின்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
லூக்கா 1வது அதிகாரம் 68வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
காலம் நிறைவேறிய பொழுது மனுகுலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார். தம் மக்களை மீட்பதற்காகவே விண்ணக அரியணையை விட்டு இறங்கி தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனிதனாக பிறந்த இயேசு சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பாவத்துக்கும் சாபத்துக்கும் நோய்க்கும் மரணத்துக்கும் அடிமைப்பட்டு கிடப்பவர்களை மீட்டு பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதே அவருடைய நோக்கமாக இருந்தது. ஆகவே மந்தையை விட்டு ஓடி போன ஆடுகளையும் காணாமல் போன ஆடுகளையும் காயப்பட்டு கிடக்கின்ற ஆடுகளையும் நலிந்து மெலிந்து இருக்கின்ற ஆடுகளையும் பாவ படுகொலியிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கும் ஆடுகளையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேடி அலைகின்றார். பிரியமானவர்களே, ஒரு ஊதாரி மைந்தனை போல புத்தி தெளிந்தவர்களாக பன்றி கூட்டத்திலிருந்து எழுந்து வெளியே வாருங்க. உங்களுக்கு புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் கொடுக்க வாஞ்சையா இருக்கின்றார் இயேசு. மனம் மாறி இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்களை தூய ஆவிங்கிற தூய நீரால கழுவுவார். பரிசுத்தங்கிற வெள்ளாடையால உடுத்துவார். கை விரலுக்கு மோதிரத்தை போட்டு உரிமை பிள்ளைகளாக்கி கொள்வார். காலடிகளுக்கு புதிய மிதியடிகளை கொடுப்பார். நற்செய்தியை பறைசாற்றும் வல்லமையை கொடுப்பார். உங்கள் ஆவலோடு தேடிக்கொண்டிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை நீங்களும் முழு உள்ளத்தோடு தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த உள்ளத்தோடு தேடுங்கள், விசுவாசத்தோடு தேடுங்கள், உபவசித்து ஊக்கமாக செபியுங்கள். பன்றி கூட்டத்திலிருந்து எழுந்து வெளியே வந்த ஊதாரி மைந்தன் தன் தகப்பன் வீட்டை நோக்கி நடந்தார். என் தகப்பன் அன்பானவரு, அவர் என்ன மன்னிச்சு ஏத்துக்குவாருங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அவர் நம்பியபடியே அவர் தந்தை அவரை சொந்த மகனாக ஏற்றுக்கொண்டார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட பாவம் செஞ்சிருந்தாலும் பாவ மன்னிப்புக்காக மன்றாடினால் அவர் உங்களை மன்னிச்சு ஏத்துக்கொள்வார் என்பதை விசுவசியுங்க. உங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்கிற காரணத்தினால உங்களை இழக்க அவர் விரும்பவே இல்லை. நீங்கள் வாழ வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்பதே அவருடைய ஆசை. ஆகவே தம் மக்களை தேடி வந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவை போற்றி புகழ்ந்து ஆராதியுங்க. ஒரு நாளும் அவரை விட்டு பிரிந்து செல்லாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
லூக்கா 7வது அதிகாரம் 14-16 முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்று அவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார்.
இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
சும சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னிடம் வந்த எல்லோரையும் சுகப்படுத்தி ஆறுதல் படுத்தினார். அவர் நயின் என்ற ஊருக்கு சென்ற பொழுது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி கொண்டு வருவதை அவர் பார்த்தார். அவர் விதவை தாயின் ஒரே மகன்கிறத அறிஞ்ச ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டார். ஆண்டவர் அந்த பெண்ணிடம் அழாதே என்று சொல்லி இறந்து போன மகனை உயிரோடு எழுப்பினார். தேடி வந்த தெய்வம் இயேசு வேதனையின் உச்ச கட்டத்துல புழு போல துடித்த விதவை தாயின் உள்ளத்தை மகிழ்ச்சியால் நிரப்பினார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இயற்கையின் சீற்றங்களினாலும் கொடிய கொள்ளை நோயினாலும் விபத்துக்களினாலும் இருந்த எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறீங்களா? குடும்ப நபர்களுடைய மரணம் உங்களை நிலைகுலைய செய்கின்றதா? பிரியமானவர்களே, கலங்காதீர்கள். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களைத்தான் தேடி கொண்டிருக்கின்றார். உங்க சுமைய சுமக்க, உங்களுக்கு விடுதலை கொடுக்க, புது வாழ்வு கொடுக்க உங்களை தேடுகின்றார். உங்க வாழ்க்கை வசதிகளை விட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் கொடிய பாவங்களை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு இயேசுவிடம் வாருங்கள். உங்களுக்கு புது வாழ்வும், உங்களுக்கு பாவ மன்னிப்பும் விடுதலையும் ஆறுதலும் கிடைக்கும். உங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை இறை வார்த்தையில் தேடுங்கள். அவர் பேசுறத கேட்கலாம். இறை வார்த்தை உங்களுக்கு பூரண விடுதலையை கொடுக்கும். இறை வார்த்தை உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க வழி செய்யும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, உங்களை தேடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவை ஏழைகளிடம் தேடுங்கள். இறை ஊழியர்களின் இறை செய்தியில் தேடுங்கள். இறை வசனங்களை வாசித்து தியானித்து வாழ்வாக்கி தேடுங்கள். இயேசுவை கல்லறையில் தேடாதீர்கள், உங்கள் இதயத்தை தேடுங்கள். அவரை கண்டுகொள்வீர்கள். அவர் உங்களுக்கு நிலை வாழ்வை கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
லூக்கா 19வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இழந்து போனதை தேடி மீட்கவே இயேசு மனிதனாக பிறந்தார். பணம், பட்டம், பதவி, பெயர், புகழ், வாழ்க்கை வசதிகள், குடி, போதை பொருட்களை உபயோகிப்பது, கோபம், எரிச்சல், வெறுப்பு, பொய், புரணி, சண்டை சச்சரவுகள், தீவிரவாத வெறி செயல்கள், திருடு, ஏமாற்றுதல் போன்ற பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு நிலை வாழ்வையே இழந்து போயிருப்பவர்களை தேடி இயேசு வந்திருக்கின்றார். உங்களை ஆவலோடு தேடும் இயேசு கிறிஸ்துவை உதாசீனப்படுத்தாமல் இப்பொழுதே மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்ம ஆண்டவர் நம்மளை தேடிட்டு இருக்கிறாருங்கிறத அறியாம உலகமாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு துணிச்சலோடு பாவம் செய்தால், ஆண்டவரை விட்டு வெகு தூரம் சென்று விட்டால் சாத்தான் உங்களை கவ்வி சென்று எரி நரகத்தில் தூக்கி எறிவான் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அழிந்து போவதற்கு முன்னால் மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் 5வது அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
38 ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசு ஒரு நாள் 5 மண்டபங்களை கொண்ட பெத்சதா குளத்துக்கு நோயிற் சொந்தவங்களை தேடி சென்றார். அங்கே உடல் நலமற்றவங்களும் கண் பார்வையற்றவர்களும் கால் ஊனமுற்றவர்களும் முடக்குவாதம் முற்றவர்களும் வெகு திரளா படுத்திருப்பதை அவர் கண்டார். அங்கே 38 ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்த ஒருவரை இயேசு கண்டு அவருடைய நோய்க்கு காரணம் அவர் செய்த பாவங்கிறத அறிஞ்சு அவர் மீது பரிவு கொண்டு அவரை சுகப்படுத்தினார். பாவ கட்டுக்களிலிருந்து விடுதலை கொடுத்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, பல ஆண்டுகளா நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்களாலும் குடும்ப நபர்களாலும் உற்றார் உறவினர்களாலும் கைவிடப்பட்டு உள்ளம் உடைந்து படுத்த படுக்கையாக இருக்கின்றீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. அவர் உங்களை தேடி வந்து சுகப்படுத்தவும் விடுதலை கொடுக்கவும் வல்லவராக இருக்கின்றார். அவர் உங்களை தேடி வந்து சுகப்படுத்தும் பொழுது சுகத்தை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ள நிலையில் இருக்கும்படியாக பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். யார பத்தியும் குறை சொல்லாம இயேசு நாமத்தை சொல்லி துதித்து கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துவார் என்று நம்புங்கள். 38 ஆண்டுகளாக சுகமில்லாம படுத்த படுக்கையா இருந்தவரை தேடி சென்று சுகப்படுத்தி ஆண்டவர் உங்களையும் தேடி வந்து சுகப்படுத்துவார். நம்பிக்கையோடும் பரிசுத்தத்தோடும் செபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசு ஒரு நாள் சமாரியாவில் உள்ள சிக்கார் எனும் ஊருக்கு சென்றார். பயணத்தால களைப்படைந்திருந்த இயேசு யாக்கோபு கிணற்றின் ஓரமா அமர்ந்திருந்தார். அங்கே சமாரிய பெண் ஒருவர் தண்ணீர் மொண்ண வந்தார். காணாம போன ஒரு ஆட்டை தேடி சென்ற நம்ம ஆண்டவர் காணாம போன ஆடு தன்னை நோக்கி வருவதைக் கண்டு மகிழ்ந்தார். அந்த மகளை பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை செய்ய தாகமாயிருந்தார். இயேசு பேசியதை கேட்ட சமாரிய பெண் அவர் ஒரு இறைவாக்கினர் என்று புரிந்து கொண்டார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் 4வது அதிகாரம் 24 26 முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில்தான் வழிபட வேண்டும் என்றார். அப்பெண் அவரிடம், கிறிஸ்து எனப்படும் மெசியா வருவார் என எனக்கு தெரியும். அவர் வரும்போது அனைத்தையும் எங்களுக்கு அறிவிப்பார் என்றார். இயேசு அவரிடம், உம்மோடு பேசும் நானே அவர் என்றார்.
உம்மோடு பேசும் நானே அனுப்பப்பட்ட மெசியா என்கின்ற சத்தியத்தை இயேசு சமாரிய பெண்ணுக்கு வெளிப்படுத்தினார். சமாரிய பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஆண்டவரும் மெசியாவுமா விசுவசித்து ஏற்றுக்கொண்டார். இம்மாபெரும் சத்தியத்தை தம் ஊர் மக்கள் எல்லாருக்கும் எடுத்து சொன்னார். அவர்களும் இயேசுவ மெசியாவாக ஏற்றுக்கொண்டார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, அறிஞ்சோ அறியாமலோ நீங்க செய்த பாவங்களால ஆண்டவரை விட்டு விலகி சென்று இருக்கலாம். பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கலாம். மனம் மாறுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். நம்மை தேடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள் என்கின்ற சத்தியத்தை உலகிற்கு பறைசாற்றுங்கள். ஏராளம் ஆத்தும அறுவடை செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வாருங்கள் ஜெபிப்போம். பாவத்திலே மூழ்கி கிடந்த மனுகுலத்தை மீட்க மனிதனாக பிறந்த நல்ல இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும். பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருப்பவர்களை மீட்டு உம் பாதம் கொண்டு வந்து சேர்க்க வல்லமையை கொடுங்கப்பா. தகுதியற்ற எங்களை தேடி வந்த நல்ல இயேசுவே, எங்களை தகுதி உள்ளவர்களாக உமது சொந்த பிள்ளைகளாக மாற்றி புதுவாழ்வு கொடுக்கின்ற கிருபைக்காக நன்றியப்பா. உலகம் முழுவதும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றி ஏராளம் ஆத்துமாக்களை அறுவடை செய்யும் வாஞ்சிய எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென்.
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 Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார்.
என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன், நான் ஆடி பாடி துதித்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். மகனானேன் நான் மகளானேன், மகனானேன் நான் மகளானேன், அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தார். அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.